இரு சகோதரர்களுக்கும் அவர்களது வசீகரமான மனைவிக்கும் நன்றி கூறிவிட்டு நாங்கள் மலைகள் நோக்கி நடந்தோம். ஆற்றை அடைந்ததும் நான் திரும்பி பார்த்தேன். அந்த இளம் மனைவி வீட்டின் முன் நின்றிருந்தாள். இடது கால் லேசாக வளைந்திருக்க வலது கால் கவர்ச்சியாக நீட்டியிருந்தது. வலது கை அழைப்பது போல அந்த காலின் மீது அழுத்தியிருந்தது. இடது கையால் சூரியனிடமிருந்து தன் கண்களை மறைத்தாள். அவளது இந்த கோலத்தில் நான் கண்ட விவரிக்க முடியாத ஆசை மீண்டும் அங்கே திரும்பிச் செல்ல வேண்டும் என்ற கட்டுப்படுத்த முடியாத உணர்வை எனக்குள் ஏற்படுத்தியது. அப்போதுதான் அந்த உயரமான இந்தியர் வீட்டுக்குள்ளிருந்து வெளியே வந்தார். என் ஆசை சட்டென்று அடங்கி காரணமற்ற ஓர் அச்சம் என்னுள் தோன்றியது. நாங்கள் முதன்முறை சந்தித்த போது ஏற்பட்ட அதே உணர்வு எனக்கு மீண்டும் உண்டானது. அந்த கருத்த இந்தியரை என் நீதிபதியாக மட்டுமல்ல, தண்டனை நிறைவேற்றுபவராகவும் விதி நியமித்துள்ளது. யோகானந்தரின் நீண்ட அடிகளை பின்தொடர்ந்து ஆற்றங்கரையோரம் நடந்தேன். இரண்டு மணி நேரத்தில் ஒரு தங்குமிடத்தை அடைந்ததில் மகிழ்ச்சி. கிழவர் தனது வழக்கமான ஆசனத்தை செய்தார். ஐந்து நிமிடம் தலைகீழாக நின்றார். சூரியனின் பொன்னிற கதிர்கள் மலைச்சரிவை தழுவ ஆரம்பித்திருந்தன. ஆனால் பள்ளத்தாக்கின் காற்று இன்னும் குளிராகவே இருந்தது. தடதடுத்து ஓடிய தண்ணீர் பனித்துகள்கள் போல குளிர்ந்த திவலைகளை என் மீது வாரி இறைத்தது. என் உடல் நனைந்தது. வாய்க்குள்ளும் தொண்டைக்குள்ளும் நீர் புகுந்தது. கடுங்குளிரில் என்னால் ஓரிடத்தில் நிற்க முடியவில்லை. எனவே உடற்பயிற்சிகளை மீண்டும் செய்யத் தொடங்கினேன். யோகானந்தர் ஒப்பீட்டளவில் ஆபத்தானவை என்று எச்சரித்திருந்தாலும் மூச்சு பயிற்சிகளை செய்ய நான் முடிவு செய்தேன். அவைதான் என்னை போதுமான அளவு தெளிந்த புத்தியுடன் வைத்திருக்கும் என்று நினைத்தேன். தினசரி காலை கொஞ்ச நேரம் சிரசாசனம் செய்வேன். ஆனால் அதன் விளைவு மூன்று அல்லது நான்கு மணி நேரத்துக்கு நீடிக்கும் வலி மிகுந்த தசை இறுக்கமாக இருக்கும். ஆற்றுக்கு மேல் பாறைகள் நிறைந்த மலைப்பகுதியில் வளைந்து நெளிந்து சென்ற செங்குத்து பாதையில் ஏறினோம். கீழே இருந்து மலையிடுக்கு வழியாக கடும் குளிர்காற்று வீசியது. வறண்டு ஊசி போல குத்திய அந்த குளிர்காற்றில் மண்ணும் மணலும் கலந்திருந்தன.
அவ்வப்போது கீழே ஆற்றிலிருந்து மேலெழும் நீர்த்திவலைகளை வாரிக்கொண்டு வந்து அந்த காற்று எங்கள் முகத்தில் அடித்தது. நண்பகல் நெருங்கும் போது இதே காற்று தீ போலச் சுடும். அரக்கன் யமாந்தகனின் பன்னிரண்டு வாயிலிருந்தும் வரும் மூச்சு காற்றைப் போல. ஆறு சட்டென்று வலப்புறம் திரும்பியது. அதையொட்டிய பாதையும் அப்படியே திரும்பியது. ஒரு திருப்பத்தை கடந்தபோது நான் நம்ப முடியாமல் வாயடைத்து நின்றேன். நேற்று கண்ட கனவுக்குள் அப்படியே உறைந்து நின்று விட்டது போலிருந்தது. அங்கே பொங்கி பாய்ந்து கொண்டிருந்த ஆற்றின் இரு கரைகளையும் இணைத்து காற்றில் ஆடிக்கொண்டிருந்தது நான் கனவில் கண்ட அதே பாலம். இது சாத்தியமே இல்லை என்றேன். இந்த கிழவர் என்னை வசியப்படுத்தி விட்டாரா? இன்று காலை விழித்தெழுந்த போது முடிந்துவிட்டது என நான் நினைத்த ஒரு கனவுக்குள் என்னை மீண்டும் அனுப்பிவிட்டாரா? ஆனால் இது ஒரு கணப்பொழுதுதான். முகத்தில் அறையும் ஊசி காற்று உண்மை. என் உடலின் அசதி நிச்சயமாக ஒரு கனவாக இருக்க முடியாது. நான் விழித்திருக்கிறேன். ஆனால் நான் நிற்பது எனக்கு பழக்கமான ஒரு இடத்தில். என்ன நடக்கிறது, என்ன நடந்தது என்பனவற்றையெல்லாம் என்னால் தெளிவாக உணர முடிந்தது. கண்களை மூடிக்கொண்டேன். மலையிடுக்கு, ஆறு, பாலம் இவை என் மனதில் தோன்றின. எல்லாமே கண்ணால் காண்பது போல தெளிவாகத் தெரிந்தன. கண்களை திறந்தேன். அப்போதும் அவை அப்படியே இருந்தன. கண்களை மூடினேன். எதுவும் மாறவில்லை. நான் கண்ணால் கண்டவற்றுக்கும் வெறுமனே கற்பனை செய்து பார்த்தவற்றுக்கும் இடையே கண்ணுக்கு புலப்படாத ஒரு பிணைப்பு ஏற்பட்டிருந்தது. அது என் கண்ணிமைகளை நான் இழந்துவிட்டது போலிருந்தது. நனவு நிலை மாற்றம். தடுமாறி அதிர்ச்சியடைந்தவனாய் யோகானந்தரின் முன் மண்டியிட்டேன். அவரது கைகளையும் உடையையும் இறுக்கப் பற்றி கொண்டேன். கண்களை மூட முடியவில்லை. என் கண்களை மூட முடியவில்லை. அவர் சிரித்தார். நனவு நிலையின் ஓர் உயர்ந்த தளத்தை அடைய விரும்பினீர்கள். ஆனால் நீங்கள் மிக விரும்பியதை அனுபவிக்கும் போது பீதியடைகிறீர்கள். மன்னித்து விடுங்கள். இனி என்னால் எதுவும் செய்ய முடியாது. காலம் கடந்துவிட்டது. நீங்கள் தனியனாய் இருக்கிறீர்கள், மிக தனியனாய். நான் இங்கே ஒரு நிழலுருவம் அன்றி வேறு இல்லை. உங்களது விருப்புக்களின் நிழல், உங்களது எண்ணங்களின் பிரதிபலிப்பு, அவ்வளவே.
எனக்குள் ஏதோ ஒன்று உரக்க கத்தியது. கைவிடப்பட்ட குழந்தை போல கதறியது. என்னால் கண்களை மூட முடியவில்லை. கைகளைக் கொண்டு முகத்தை மூடிக்கொண்டு ஓலமிட்டேன். ஆனால் என் கைகளும் கண்ணாடி போல ஊடாக பார்க்க கூடியவையாக இருந்தன. கண்களை மூடினாலும் திறந்தாலும் மலை இடுக்கு, ஆறு, பாலம் ஆகியன மாறாமல் அப்படியே நிஜம் போல் தெரிந்தன. அசலான பீதி என்னை ஆட்கொண்டது. அருகே இருந்த பாறையில் தலையை மோதிக்கொண்டேன். இருட்டு, இருட்டு, நான் கூவினேன். கடவுளே, எனக்கு இருட்டை கொடும். உம்மை மண்டியிட்டு கேட்கிறேன். என் கண்களை மூட உதவும். கடவுளிடமிருந்து பதிலில்லை. யோகானந்தரின் கண்களில் ஒரு செய்தியை படித்தேன். உங்கள் மீது இரக்கம் கொள்ள எந்த கடவுளும் இல்லை. நான் என்னுடனும் என் இருப்புடனும் ஆடும் இந்த விளையாட்டிலிருந்து முற்றிலும் விலகி நிற்பவர் கடவுள். எனது அழுகை அவருக்கு துயரை தந்தது என தோன்றும் வகையில் வழக்கத்துக்கு மாறான துக்கத்துடன் காணப்பட்ட யோகானந்தரின் கண்கள் இங்கே விசேஷமாக எதுவும் நடந்துவிடவில்லை என்பது போல உற்சாகத்தையும் குறும்பையும் கூட வெளிப்படுத்தின. என் மூளைக்குள் இரத்த நாளம் எதுவும் வெடித்து விடவில்லை என்ற ஒரேயொரு உறுதிப்பாடு மட்டுமே அவர் கண்களில் தெரிந்தது. பீதியுணர்வு மெதுவாக குறையத் தொடங்கியது. விலகிப் போய்விட வேண்டும் என்ற எண்ணம் கடந்து பதற்றம் மேலோங்கியது. எல்லாம் சரியாகத்தான் இருக்கிறது என்ற உணர்வு உடலெங்கும் பரவத் தொடங்கியது. கவனமாக, ஆனால் மெதுவாக என்னுள் முளைவிடத் தொடங்கிய ஆர்வத்துடன் வாழ்வில் முதல் முறையாக அமைந்திருந்த மனநிலைக்கு என்னை பழக்கிக் கொள்ள முயன்றேன். இது கனவில்லை என்றேன். நான் விழித்திருக்கிறேன், எப்போதுமே விழித்திருக்கிறேன். குரலை உயர்த்தி கத்தினேன். நான் விழித்திருக்கிறேன். என் குரலின் எதிரொலி மலையிடுக்கு வழி கீழே அலையலையாய் இறங்கியது. தொங்கு பாலம் கடத்தல், கிழவர் சொன்னார். உங்களை பற்றியும் இவ்வுலகை பற்றியும் நீங்கள் நினைப்பதெல்லாம் திரளான கனவு பிம்பங்கள் என்பதை தாண்டி ஒன்றுமில்லை. இதை புரிந்து கொண்டால் அந்த பிம்பங்களுக்கு என்ன அர்த்தம் என்பது பற்றி கவலையில்லை. குறியீடுகள் உடையும் போது பூமியிலிருந்து நீங்கள் விடுபடுகிறீர்கள். விழிப்பு நிலை ஒரு கனவு விளையாட்டாகிறது. எனவேதான் நம் முன் ஊசலாடும் பாலம் நம் முன் ஊசலாடும் பாலம் என்பதை தாண்டி வேறொன்றும் இல்லை.
அதிலிருந்து தடுமாறி விழுந்தால் நிகழ்வது நம் மரணம்தான், வேறொன்றுமில்லை. ஆற்றில் விழுந்த இரண்டு நபர்கள் அவ்வளவுதான். இணை கயிறுகள் நான்கும் சுமார் ஓரடி இடைவெளியில் ஏராளமான குறுக்கு கயிறுகளும் பின்னப்பட்டு ஒரு தொங்கு பாலம் உருவாக்கப்பட்டிருந்தது. மேல் கீழ் இணை கயிறுகளைச் சேர்த்து ஓரத்திலும் கயிறுகள் பின்னப்பட்டிருந்தன. அப்பாலத்தை கடக்க ஒருவருக்கு கயிற்றில் நடப்பவரின் திறமை தேவைப்பட்டது. குறுக்கு கயிற்றில் கால் வைக்கும் ஒவ்வொரு முறையும் கயிறு உள்ளங்கால் பள்ளத்தில் அழுந்திருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். இதற்கு நீங்கள் அணிந்திருக்கும் காலணியும் ஒத்துழைக்க வேண்டும். காலணியின் அடிப்பகுதி அபாயகரமானது, சுலபத்தில் வழுக்கிவிடும். அப்படி நடந்துவிட்டால் அவ்வளவுதான். பாலத்தின் வேலியான பக்கவாட்டு கயிறுகளை பிடித்து கொண்டு சாயாமல் நிற்க வேண்டும். சில அடிகள் தான் வர வைத்திருப்பேன். அடுத்த அடியில் என் வலது பாதம் குறுக்கு கயிற்றில் பதியாமல் போனது. நான் தடுமாறி வலப்பக்கம் சாய்ந்து பக்கவாட்டு கயிற்றை பிடித்தேன். என்னை திடமாக நிறுத்தும் அளவுக்கு பிடி வலுவாக இருக்கவில்லை. தலை கிறுகிறுக்க சுழன்று என் இடது கையும் அதை பற்றி கொண்டேன். என் இடது பாதம் இடைவெளியில் நுழைந்து இரண்டு குறுக்கு கயிறுகளுக்கு நடுவே முறுக்கிக் கொண்டது. நான் சிக்கிக் கொண்டது இப்படித்தான். தவளை போல இரண்டு கால்களும் இரண்டு பக்கம் கிடக்க ஒன்றோடொன்று பின்னப்பட்ட சொர சொரப்பான கழிகளில் தொங்கினேன். என் முதுகுப்பையின் எடை என்னை பாலத்திலிருந்து இழுத்து ஆற்றுக்குள் தள்ளிவிடுமோ என்று பயந்தேன். நான் நேராக நிற்கும் வண்ணம் யோகானந்தர் மட்டும் தனது நன்கு ஒத்திசையும் தசைகளின் உதவியால் பக்கவாட்டு கயிற்றை பிடித்து இழுக்காமல் போயிருந்தால் என்றென்றைக்குமாக என் சமநிலையை இழந்து போயிருப்பேன். அதாவது என் கதை முடிந்திருக்கும். கீழே தடதடக்கும் தண்ணீர், சீரும் காற்று இவற்றின் ஓசைகளுக்கு நடுவே யோகானந்தர் விளக்குவதை கேட்க முடிந்தது. சாய்ந்து நிற்க பக்கவாட்டு கயிறு ஒன்றும் தடுப்பு வேலி இல்லை. பக்கவாட்டு கயிறுகள் இரண்டையும் ஒரே நேரத்தில் பிடித்து இழுத்தால்தான் உன்னை அவை ஆடாமல் நிற்க வைக்கும் என்றார். அவர் எனக்கு இரண்டு மீட்டர்கள் முன்னால் இருந்தார். அவரது அசைவுகளை அப்படியே பின்பற்றுவது நல்லது என்று முடிவெடுத்தேன். அவர் இடப்பக்கம் சாய்ந்தால் நானும் இடப்பக்கம் சாய்ந்தேன். அவர் வலப்பக்கம் சாய்ந்தால் நானும் அப்படியே சாய்ந்தேன். மோட்டார் சைக்கிளில் ஓட்டுபவருக்கு பின்னால் அமர்ந்திருப்பவரைப் போல நான் செய்தேன். காற்றினாலும் எங்களது எடையினாலும் பாலம் ஊசலாடியது, அசைந்தது.
இடம் வலமாக ஊசலாடிய பாலம் எங்கள் கால்களுக்கு கீழே மேலும் கீழும் குதித்தது. ஒரு வலுவான அசைவு ஏறத்தாழ எங்களை பக்கவாட்டு கயிற்றுக்கு மேல் தள்ளிவிட்ட பிறகு அவர் நான் காலடி வைக்கும் விதத்தை மாற்றிக்கொள்ளச் சொன்னார். நான் வலது காலை வைக்கும்போது நீங்கள் இடது காலை வையுங்கள். அபாயகரமான குதிப்புகள் குறைந்து ஒத்திசைவான அலை போன்ற அசைவுகள் உண்டாயின. எப்போதாவது ஒரு முறை முழு பாலமும் உலுக்கிவிடப்பட்டது போல நடுங்கியது. பாலம் ஆங்கில யு வடிவில் நடுவில் குழிந்து ஓரங்களில் உயர்ந்து காணப்பட்டதால் நடுப்பகுதி தண்ணீருக்கு மிக அருகில் இருந்தது. நீர் திவலைகள் என் காலணிகளையும் கால் சட்டையையும் நனைத்தன. அப்போதுதான் அது நடந்தது. நகர்வது தண்ணீர், நிலையாக ஓரிடத்தில் இருப்பது பாலம் என்பதை மறந்து போன நான் கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி பாலத்தை கீழிருக்கும் ஆற்றுக்கு மேலாக நகர்த்தி கொண்டு நகர்த்தி கொண்டிருப்பதாக உணர்ந்தேன். இந்த தலை சுற்ற வைக்கும் உணர்வை மாற்ற யோகானந்தர் இடப்பக்கம் சாய்கையில் நானும் இடப்பக்கம் சாய்ந்தேன். நான் என்ன செய்கிறேன் என்பதை அறிந்த அவர் வலப்புறம் சாய்ந்தார். நானும் அப்படியே செய்தேன். அவர் இடப்புறம் சாய நானும் இடப்புறம். மீண்டும் வலது அப்புறம் இடது பாலம் நடனமாடத் தொடங்கியது. மலைகளும் கூடவே ஆடின. பாலத்தின் கயிறுகள் ஆக்டோபஸின் கரங்களைப் போல எங்களைச் சுற்றிலும் சுழன்றாடின. அமைதியாக இருங்கள், அவர் கத்தினார். அடுத்த நொடி அவர் எனது கனத்த மேற்சட்டையோடு சேர்த்து எனது கழுத்தை பிடிப்பதை உணர்ந்தேன். எங்கள் பாதங்களுக்கு அடியில் பாலத்தின் கயிறுகள் நாலா திசையிலும் அலைவதை நிறுத்திய பிறகே அவரது விரல்கள் என் கழுத்திலிருந்து நீங்கின. கயிறுகள் மீது சாய்வதை நிறுத்துங்கள், அவர் உத்தரவிட்டார். மெதுவாகவும் கவனமாகவும் ஆற்றின் மறுகரையை நெருங்கினோம். அங்கே உளுத்து போன இரண்டு மரக்கட்டைகள் ஊன்றப்பட்டு பெரிய துர்வேறிய திருகாணிகள் கொண்டு பாலத்தை இழுத்து பிடித்த நான்கு கயிறுகள் அவற்றுடன் பிணைக்கப்பட்டிருந்தன. தரையில் கால் வைத்ததும் என் முழங்கால் மூட்டுகள் ஆசுவாசத்தில் தளர்ந்தன. அப்படியே நான் மண்ணில் சரிந்தேன். வாழ்க்கை ஒரு தொங்கு பாலம். அங்கே பாருங்கள். யோகானந்தர் பின்னால் இருந்த பாலத்தை காட்டினார். மெலிந்த உருவமும் வளைந்த கால்களும் கொண்ட விவசாயி ஒருவர் தனது எடை போல இரண்டு மடங்கு சுமையுடன் ஆற்றின் அக்கறையிலிருந்து பாலத்தின் மீது வந்து கொண்டிருந்தார்.
வாத்தை போல கால்களை அகற்றி வைத்து ஏதோ தரையில் நடப்பவரைப் போல சாதாரணமாக நடந்து வந்து கொண்டிருந்தார். பக்கவாட்டு கயிற்றை ஒரு முறை கூட அவர் தொடவில்லை. நடுவில் தயங்கி நிற்கவும் இல்லை. பாலம் ஊசலாடவில்லை. அவரது காலடிகளுக்கு ஒத்திசைந்து மெதுவாக அதிர மட்டும் செய்தது. எங்களை நெருங்கியதும் லேசாக புன்னகைத்த அவர் தனது நடையின் வேகமோ லயமோ மாறாமல் தொடர்ந்து நடந்தார். விரைவிலேயே அருகே இருந்த பாறையின் பின்னால் நடந்து மறைந்தார். பார்த்தீர்களா? யோகானந்தர் என்னை கேட்டார். இது அவர் நடக்கும் முதல் தொங்கு பாலம் இல்லை. பழக்கம் எந்த வேலையையும் சுலபமாக்கிவிடும் என்றேன். அப்படியா? எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. முப்பத்து சொச்சம் வருடங்கள் கடந்தும் பாலத்தை கடந்து வந்தது போலவேதான் இன்னும் வாழ்க்கையில் தள்ளாடிக் கொண்டிருக்கிறீர்கள். வாழ்க்கையை தொங்கு பாலத்துடன் ஒப்பிடுவது வேடிக்கை என்றேன். பாலத்தை கடப்பது திறன் சம்பந்தப்பட்ட விஷயம். அவர் இடைமறித்தார். அப்படியானால் வாழ்க்கை? பாலத்தில் நமக்கு பின்னால் வந்தவர் நிமிர்ந்து நேராக நடந்தார். வழுக்கி விழுவது பற்றி அவர் அஞ்சவில்லை. தனது சமநிலை பற்றி நினைக்கவில்லை. கயிறுகளின் லயத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்தார், அவ்வளவே. அந்த லயம்தான் அவரை இந்த பக்கம் கொண்டு வந்தது. அவர் நடந்து வரவில்லை, மிதந்து வந்தார். நடந்து இந்த பக்கத்தை அடைவதும் தடுமாறி தடுமாறி ஆற்றில் விழுவதும் அவருக்கு ஒன்றுதான். கவலை இல்லாததால் அவருக்கு அச்சமில்லை. அச்சமில்லாததால் அவர் கயிற்றை பிடிக்கவில்லை. அதோடு இந்த பக்கம் வந்தேயாக வேண்டும் என அவர் எண்ணவும் இல்லை. எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் இறுக பற்றியிராத காரணத்தால் அவரது ஆன்மா அவர் உடலுக்குள் இருந்தது. அதனாலேயே அவர் உடலும் ஆன்மாவும் பாலத்திலேயே இருந்தன. மற்றதெல்லாமே கனவு என்பது அவருக்கு தெரியும். முதுகுப்பையை மட்டுமன்று, நீங்கள் கடந்த காலம் எதிர்காலம் என அழைக்கும் மாயைகளின் பாரங்களையும் தான் ஆற்றை தாண்டி சுமந்து வந்தீர்கள். விழித்திருக்கையில் ஒரு கனவு விளையாட்டை காணும் தைரியம் மட்டுமே எனக்கு இல்லை என நினைக்கிறேன் என்றேன். நான் உயிரோடு இருக்கிறேனா இல்லையா என்பது எனக்கு முக்கியம். இதுவே என் தலையாய பிரச்சனை என்பதை அறிவேன். ஆனாலும் அதை மாற்றிக்கொள்ள என்னால் முடிவதில்லை.
அவர் திரும்பி பாதையில் நடக்க ஆரம்பித்தார். அவர் பின்னால் நடந்தபடியே எனக்கு இன்னும் கூடுதல் அவகாசம் தேவை என்பதை சற்று சத்தம் போட்டே அவருக்கு விளக்க முற்பட்டேன். என் எண்ணங்களை, கருத்துக்களை, குறியீடுகளை தாண்டி என்னால் வர முடியாது. நான் இவற்றை தாக்கி நிராயுத பாணிகளாக்க வேண்டும். அன்று முழுக்க அவர் ஒரு வார்த்தையும் பேசவில்லை. வெட்ட வெளியில் என்னுடைய கூடாரத்தில் நாங்கள் கழித்த அந்த இரவில் சற்று தள்ளி ஒரு போர்வைக்குள் சுருண்டிருந்த போதும் அவர் மௌனமாகவே இருந்தார். விசித்திரமான கனவு. இரவில் வழக்கத்துக்கு மாறான ஒரு கனவு வந்தது. மிகப்பெரிய சிறகுகளை கொண்ட கழுகாக இருந்த நான் பனி மூடிய மலைகள் மீது பறந்து கொண்டிருந்தேன். கடந்த கனவுகளிலிருந்து நினைவுபடுத்திக் கொண்ட நிலவெளிகள் மீதும் பறந்தேன். ஸ்வஸ்திகா வடிவில் அமைந்திருந்த விசித்திர மலைத்தொடர், இரண்டு ஏரிகள், ஒன்று முழு நிலவு போலவும் மற்றது பிறை நிலவு போன்றும் இருந்தது. இருண்ட மலையிடுக்குகள், சூரிய ஒளியில் ஒளிர்ந்த புல்வெளிகள், சடையெருமைகள், குறுக்காக கடந்து போய்க் கொண்டிருந்த பனியாறுகள், பரபரவென்று நகரும் மேக கூட்டங்கள் போல இவையெல்லாம் என்னை கடந்து போய்க் கொண்டிருந்தன. இதில் அதிவிசித்திரம் என்னவென்றால், கனவு கண்டு கொண்டிருக்கிறேன் என்பதை அறிந்திருந்தும் என்னால் விழித்து கொள்ள முடியாது என்பதுதான். திடீரென எனக்கு சற்று முன்னால் கைலாயமலை எனப்படும் பனிமூடிய மேருமலையை பார்த்தேன். அங்கேதான் எல்லா இந்து கடவுளர்களும் வசிப்பதாக ஐதீகம். வெண்பனியில் சிறு கருப்பு பொட்டாய் ஏதோ ஒன்று தெரிந்தது. மிக வேகமாய் அதை நோக்கி பறந்தேன். அந்த வேகத்திலும் அது ஓர் இந்தியர், நீலச் செம்மறி வேட்டைக்காரர் என்பதை கண்டறிந்தேன். அவரது துப்பாக்கி என்னை குறிபார்த்திருந்தது. வேண்டாம், ஒரு குரல் எனக்குள் வீறிட்டது. வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். ஆனால் காலம் கடந்து விட்டிருந்தது. எனது இடது சிறகில் தோட்டா ஒன்று பாய்வதை உணர்ந்தேன். இன்னொன்று எனது வலது சிறகை துளைத்தது. உடல் துடிக்க ஒரு கல்லை போல மலையுச்சி பனியை நோக்கி இறங்கி வேட்டைக்காரரின் காலடியில் இருந்த பனியில் விழுந்தேன். அருகே பதுங்கி அமர்ந்திருந்த அரக்கன் யமாந்தகன் பரிவு துயருடன் என்னை பார்த்தான். அவனது தலைகள் பலவற்றின் கன்னங்களிலும் கண்ணீர் வழிந்திறங்கியது. கருப்புடை அணிந்த துக்கம் அனுசரிப்போர் எங்கிருந்தோ ஊர்வலமாக வந்தனர். அவர்களுக்கு தலைமையேற்று வந்த மதகுரு திரும்ப திரும்பச் சொன்னார், பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, இரக்கம் வையும்.
ஊர்வலத்தின் கடைசி பகுதியில் ஓர் இளம்பெண், உள்ளொடுங்கி ஒளிர்ந்த விழிகள், ஏமாற்றம் வெளிப்பட்ட முகம், எதற்கும் இணங்கிச் செல்கிற தோற்றம். அந்த புனித மலையின் உச்சியில் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்த கழுகை பரிதாபம் தோன்ற பார்த்தாள். அவர்கள் ஏற்கனவே அறிமுகமானவர்களா அல்லது எதிர்காலத்தில் சந்தித்துக் கொள்ளப் போகிறவர்களா? ஆனால் மிகவும் காலம் கடந்துவிட்டது. என் உடல் குளிர்ந்து விறைக்கத் தொடங்கியது. மெதுவாக நான் முடிவற்ற குளிர்காலத்துக்குள் நுழைந்து கொண்டிருந்தேன். அப்போது மஞ்சள் உடையணிந்த மிகவும் இளைய திபெத்திய பெண்கள் கூட்டம் ஒன்று நடனமாடியபடியே வந்தது. அவர்களுள் ஒரே ஒருத்தி தவிர்த்து மற்றெல்லோரும் கன்னங்களில் ஸ்வஸ்திகாவை பச்சை குத்தியிருந்தார்கள். அவர்களது நடன அசைவுகள் சுழன்றாடும் தர்விஷ்களின் அசைவுகளை ஒத்திருந்தது. சில நேரம் மஞ்சள் வண்ணத்து பூச்சிகளை யாரோ ஒன்றே போல பறக்கச் செய்தது போல இருந்தது. கன்னத்தில் ஸ்வஸ்திகா எழுதாத பெண் கூட்டத்திலிருந்து விலகி என்னை நோக்கி வந்தாள். அவள் கையில் கூரான கத்தி, உடைகளை தளர்த்தி இப்போதுதான் முகிழ்க்க ஆரம்பித்திருந்த தனது இளமுலைகளை காட்டினாள். என் கையில் கத்தியை கொடுத்து அவளது நெஞ்சில் பாய்ச்சச் சொல்லிவிட்டு நான் குத்துவதற்காக காத்திருந்தாள். செய்வதறியாது ரத்தம் சொட்டும் எனது சிறகுகளை முறுக்கிக் கொண்டேன். அந்த பெண் சட்டென்று கருப்பு தொப்பி அணிந்த கிழட்டு திபெத்திய ஆணாக மாறினாள். அந்த நபரும் நான் குத்துவதற்காக காத்திருந்தார். அவர் கண்களில் நெஞ்சையுருக்கும் இறைஞ்சுதல். இறந்து கொண்டிருக்கும் என் உடலை இறுதியாக ஒருமுறை வெட்டி இழுத்து நான் குறிப்புணர்த்தினேன். மிகவும் தாமதமாகிவிட்டது. என் எதிர்பாராத விதமாக கத்தியை பிடுங்கிக் கொண்ட அவர் சிறகுகளை ஒட்ட வெட்டினார். இவ்வாறு என்னை வேதனையிலிருந்து விடுவித்தார். வலி என்னை விட்டு அகன்றது. காவியுடுத்திய பௌத்த பிக்குகள் இன்னொரு பக்கமிருந்து ஊர்வலமாக என்னை நோக்கி வந்தார்கள். இம்மியும் பிசகாது ஒரே குரலாய் ஓம் மணி பத்மே ஹூம் என்று உச்சரித்தபடி வந்தார்கள். வரிசையில் கடைசியாக இருந்தவர் யோகானந்தர். மற்றவர்கள் மந்திரத்தை உச்சரித்தபடி இருக்க அவர் என்னருகே வந்து நின்று என்னை நோக்கி குனிந்தார்.
ஓம் என்றார். பின் எழுந்து நின்று பெரும் குரலில் ஓம் என்றார். அவர் எழுப்பிய ஒலி ஆயிரத்துக்கும் மேற்பட்ட எதிரொலிகளை உருவாக்கியது. அவை கண் காணா தொலைவு வரை மெல்ல தேய்ந்து பரவின. கடைசி எதிரொலியும் அடங்கிய போது உறங்கும் பைக்குள் பூட்டிக் கொண்டு என் கூடாரத்தில் படுத்திருந்தேன். இறந்து கொண்டிருக்கும் கழுகாக இல்லாமல் வாழ்வில் போல இந்த மலையிலும் தன் வழியை தவறவிட்ட ஒரு பயணியாக. உறங்கும் பையை திறந்தேன். உருண்டு வந்து தலையை நீட்டி கூடாரத்துக்கு வெளியே பார்த்தேன். ஓ என்ற ஓசையை எழுப்பி இரவை நிரப்பிக் கொண்டிருந்தார் யோகானந்தர். என் வாய்க்குள் விசித்திரமான சுவையை உணர்ந்தேன். இனிப்பும் கசப்புமான சுவை ரத்தம் போல பிசு பிசுப்பாய் இருந்தது. என் நெஞ்சில் இறுக்கமான முடிச்சை உணர்ந்தேன். நான் எங்கிருக்கிறேன்? நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன்?